Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன ஏது ரெண்டுமே வந்து ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்க போகுது. அது என்ன ஏதுன்றதை ரொம்பவே தெக்க தெளிவாக எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல இயக்குனர் வந்து நம்மளோட குஜராத் நீதிமன்றத்தில் வந்து இப்போ சிறை தண்டனை வந்து வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. அது என்னன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பிரபல இயக்குனர் வந்து ராஜ்குமார் சந்தோஷி, இவர் நமக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட பாலிவுட் படத்தில் நிறைய படங்கள்லாம் வந்து இயக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரபலமான ஒரு வெற்றிகரமான ஒரு டைரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்குமார் சந்தோஷி வந்து அவருக்கு நம்மளோட லால் அப்படின்ற ஒருத்தருக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடனாக வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு. அதாவது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் கடனாக வாங்கியிருக்காரு. எதற்காக வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசோக் லால் கிட்ட இருந்து நான் வந்து படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி 1 கோடி ரூபாய் கடனாக வாங்கியிருக்காரு. அந்த 1 கோடியில் வந்து ரொம்ப நாள் கழித்து திருப்பி தரல போல இருக்குது. நம்ம அசோலுக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாகவே போயிட்டு அவர்கிட்ட காசோலை கேட்டிருக்காரு. அதுக்கு 10 லட்ச ரூபாய் மதிப்புள்ள செக்கை கொடுத்துருக்காரு. அந்த செக்கு எல்லாமே போய் பேங்க்கில் போய் காட்டும் போது தான் தெரிஞ்சிருக்கு அவர்கிட்ட வந்து மணியே இல்லை, அது வந்து பவுன்ஸ் ஆன செக்கு அப்படின்னு சொல்லி. சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லி இதை போய் நம்ம கிட்டே டேரக்டர்கிட்டே கேட்கும் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான தீவிரமான வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணாத காரணத்தினால நம்மள என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக போயிட்டு நம்மளோட நீதிமன்றத்தை வந்து நாடி இருக்காரு. அப்படி இருக்கும் போது நம்மளோட ராஜ்குமார் சந்தோஷிக்கு நம்ம என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 இயர்ஸ் வந்து ஜெயிலும், அது மட்டும் இல்லாமல் 2 கோடி ரூபாய் வந்து அபராதமும் விதிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாருக்குமே கேட்கும்போது பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு படம் நடிக்கிறதுக்காக காசை கேட்டுட்டு அதை வந்து திருப்பி கட்டவே இல்லை, அதை வந்து ஏமாற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பணம் மோசடி பவுன்ஸ் பண்ணியிருக்காரு செக்கை அப்படின்றதுக்காக பல ரீசன்களை காட்டி அவருக்கு 3 ஆண்டு சிறையும் 2 கோடி ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. இப்போ இதுதான் சோசியல் மீடியாவில் ரொம்ப ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லியோ 2க்கான அப்டேட். எஸ், லியோ 2 படம் வந்து வருமா வராதான்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவே வந்து ஏங்கிட்டு இருக்காங்க. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சார் இதுக்கப்புறம் படம் நடிக்க போகிறது கிடையாது, முழு வீச்சாக வந்து அரசியலில் இறங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அப்டேட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, அடுத்த படம் கண்டிப்பாக இருக்கும், அது ஆனால் வந்து லியோ 2வாக இருக்காது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக லோகேஷ் கனகராஜ் கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, கண்டிப்பாக லியோ 2 பாசிபிள் தான், ஏன்னா வந்து எதுவுமே பாசிபிள் இல்லைன்னு சொல்ல முடியாது. திடீர்னு விஜய் சார் என்னை கூப்பிட்டு வந்து வாங்க லியோ 2 எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாருன்னா நான் போக மாட்டேன்னு சொல்ல போகிறேன், நான் கண்டிப்பாக போதான் போகிறேன். ஸோ லியோ 2 கண்டிப்பாக பாசிபிள் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்த படங்களில் எல்சியூவில் விஜய் சார் இருப்பாரான்னு கேட்டால் அதுக்கேற்ற மாதிரி நான் முன்கூட்டியே நிறைய பிளான்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து விஜய் சாருக்கு அது வந்து நான் வந்து பேசியிருக்கேன். ஸோ அதுக்கு தரப்பாக வந்து அவங்ககிட்ட வந்து சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவரோட பார்வை வந்து ரொம்ப தொலைநோக்கு பார்வையாக இருக்குது, கண்டிப்பாக அதுக்கு வந்து நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாமே இப்போ செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. கண்டிப்பாக விஜய் சார் வந்து லியோ 2க்கு விஜய் லோகேஷ் கனகராஜா கால் பண்ணுவார். அதுக்கு ஏற்றதுக்கப்புறம் அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க பிளான் எப்படி இருக்குன்னு சொல்லி. அது எல்லாமே ஃபியூச்சர் பேஸ்டு அப்படின்ற மாதிரியும் லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. ஸோ இது எல்லாமே செம்ம ட்ரீட் ஃபார் ஃபேன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.